நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. கொடியேற்றி இரண்டே நாளில் திமுகவை துவம்சம் செய்த நடிகர் விஜய் அரசியல் அடித்தளத்தை புரட்டி போட்டார். அரசியல் விமர்சகர்கள் கருத்து. கவலையில் உறைந்த திமுக, குஷியில் பாஜக. திமுகவை யார் துவம்சம் செய்தாலும் சரி, பாஜக குஷியில் இருக்குமே என்ன? நம்ம நடிகர் விஜய் அவர்கள் திமுகவை துவம்சம் பண்ணார்னா அவருக்கும் அவர் கட்சிக்கும் நல்லது. அதனால பாஜகவுக்கு என்ன லாபம்? ஏன் குஷியா இருக்க வேண்டும்? இந்த எண்ணம் உங்களுக்கு இருந்தா வீடியோவை ஸ்கிப் பண்ணாத முழுமையா பாருங்க. உண்மையாகவே அரசியல் விமர்சகர்கள் சொல்ற மாதிரி திமுகவை கொடியேற்றி ரெண்டே நாள்ல துவம்சம் செய்திருக்கின்றாரா? திமுக உண்மையாகவே கவலையில உறைந்திருக்கிறதா? எல்லாவற்றையும் விரிவாக பார்த்துடலாமா? அதற்கு முன்பாக இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை subscribe பண்ணிக்கோங்க. முதல்ல நம்ம நடிகர் விஜய் அவர்களுடைய அரசியல் வருகையை திமுக எப்படி பார்க்குது அப்படின்னு நாம தெரிஞ்சுக்கிட்டோம்னாவே, நடிகர் விஜய் அவர்கள் திமுகவை துவம்சம் பண்ணியிருக்கிறாரா இல்லை என்ற விஷயமானது உங்களுக்கு தெரியும். திமுக என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, நடிகர் விஜய் அவர்கள் தமிழகத்தில் ஏகப்பட்ட கட்சிகள் இருக்குது, அந்த கட்சிகளுக்கெல்லாம் மாற்றா வருகின்றாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அவர் ஆளுகின்ற கட்சியை வீழ்த்தி நாம ஆட்சி கட்டிலுக்கு வரணும் அப்படின்ற ஒரே எண்ணத்துடன் தான் அரசியலுக்கு வந்திருக்கின்றார். அதனால எங்களை அழிக்கத்தான் வந்திருக்கின்றார் என்ற விஷயமானது எங்களுக்கு தெரியாதா? ரசிகர் மத்தியில் பேசுகின்ற போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கப்பு முக்கியம் பிகிலு அப்படின்னு சொல்லுகின்ற போது எங்களை குறி வச்சிட்டாரு, எங்களுக்கு எதிராகத்தான் அரசியல் களமாட போறாரு, எங்களுக்கு எதிராக யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்கெல்லாம் கண்டிப்பாக இவர் ஒருங்கிணைப்பார், அதனால நடிகர் விஜய் அவர்களை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்ற விஷயமானது எங்களுக்கு தெரியாதா? குழந்தைக்கு கூட தெரியும் ஆளுங்கட்சிக்கு எதிராகத்தான் ஒரு புதிய கட்சி உருவாகும் என்ற விஷயம் எங்களுக்கு தெரியாதா? அரசியல் களத்தை எழுபத்தைந்து ஆண்டு காலம் இருக்கிறோமே, எங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிவிட்டு திமுக நாங்க சுதாகரித்து கொண்டோம், எங்களை ஒன்றும் பண்ணிட முடியாது அப்படின்னு திமுக சொல்லுது. அதுவும் இல்லாம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிலிருந்து திமுகவை எதிர்த்து தான் ஏகப்பட்ட கட்சிகள் உதயமாயிருக்கிறது. அந்த கட்சிகளெல்லாம் எதிர்கொண்டு தான் எழுபத்தைந்து ஆண்டு காலம் அரசியல் களத்துல இன்னும் கூட ஆளுங்கட்சியா இருக்கிறோம். அத்தனை அரசியல் ஆளுமைகளை எல்லாம் வீழ்த்தி விட்டு இன்னைக்கும் ஆளுங்கட்சியா இருக்கிறோம். இன்னைக்கு அரசியலுக்கு வந்த நடிகர் விஜய் அவர்களை எங்களால் எதிர்கொள்ள முடியாத, எங்களை துவம்சம் செய்வதற்கு ஆள் கிடையாது அப்படின்னு வந்து நம்ம திமுக தரப்பிலிருந்து கருத்து வருகிறது. ஆனா அரசியல் விமர்சகர்கள் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, திமுகவுக்கு எப்போதுமே சரி நிலையான வாக்கு வங்கி எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா இருபத்தி ரெண்டு சதவீதம்.
ஆனால் கடந்த காலங்களில் திமுக தொடர்ச்சியாக வெற்றி பெற்று கொண்டே வருது. அதனுடைய பலம் என்னன்னு கேட்டீங்கன்னா ரெண்டே ரெண்டு விஷயங்கள் தான். ஒன்று கூட்டணி, இன்னொன்று பணம். ஆனால் நடிகர் விஜயை பொறுத்த வரைக்கும் என்ன கருத்தியலுடன் வருகின்றார், அவருடைய கொள்கை கோட்பாடு என்ன, இதெல்லாம் இன்னும் தெரியாமல் இருக்குது. அதெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதற்கு பிறகு திமுக கூட்டணியிலிருந்து பல கட்சிகள் நடிகர் விஜய் பக்கம் சாய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதனால திமுகவுடைய ஒரு பலம் என்பது கூட்டணி என்கின்ற போது அந்த கூட்டணி சிதறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதற்கான வாய்ப்பை கொடியேற்றி நம்ம விஜய் அவர்கள் தொடங்கி வச்சிட்டாரு அப்படின்றது அரசியல் மக்களுடைய கருத்தாக இருக்கிறது. கொடி ஏத்துனதுனாலையும் பாடலை வெளியிட்டதுனாலேயே வந்து பார்த்தீங்கன்னா கொள்கை கோட்பாடு தெரிஞ்சு போச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அரசியல் களத்தில் நீண்ட நாளாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு அரசியல் கட்சிகளுக்கும் நடிகர் விஜய் அவர்கள் எந்த கொள்கையுடன் வராரு, அந்த கொடி என்ன சொல்லுது, அவருடைய பாடல் என்ன சொல்லுதுன்னு என்று தெரிஞ்சு கொள்ள மாட்டாங்களா? நமக்கு வேணா தெரியாமல் இருக்கலாம். அதனால அரசியல் கட்சிகள் நடிகர் விஜயனுடைய அரசியல் பாதை என்ன என்பதை பற்றி தெல்ல தெளிவாகவே தெரிந்து கொண்டிருப்பார்கள். அதனால தான் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கே பாலகிருஷ்ணன் அவர்கள் சொன்னார் நேற்று, என்னங்க நடிகர் விஜய் அவர்கள் கட்சி தொடங்கினாரு, திமுக கூட்டணியில் ஏதாவது பிளவு வருமா, இல்லை நீங்கள் அணி மாறுவீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு, இப்போதைக்கு திமுக கூட்டணியிலிருந்து எந்த கட்சியும் அணி மாறுவதற்கான வாய்ப்பில்லை. அவர் அரசியல் களத்துக்கு வந்து கொள்கை கோட்பாடை எப்படி மக்களிடையே கொண்டு போய் சேர்க்க போறாரு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்ட பிறகு அவருடைய கொள்கை கோட்பாடு நமக்கு தெரிந்தாலும் அவர் மதவாத சக்தியுடன் சிக்காம ஒரு ஜனநாயகவாதியாக மதசார்பற்றவராக மதசார்பற்ற சக்தியுடன் கைகோர்த்தார் என்றால் திமுக கூட்டணியிலிருந்து கட்சிகள் விலகி செல்வதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் நாங்கள் இணக்கமாக இருக்கிறோம், இப்போதைக்கு வாய்ப்பில்லை அப்படின்னு வந்து கே பாலகிருஷ்ணன் அவர்கள், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பொதுச்செயலாளர் அவர்கள் சொல்லியிருக்கின்றார். இன்னும் நடிகர் விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் மாநாடு நடத்தலை, கொள்கைகளை மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கல, கொடியும் பாடல் மட்டும்தான் வெளியிட்டிருக்கின்றார். ஆனால் அதற்குள்ளாகவே திமுக கூட்டணியில இருந்து கூட்டணி மாறுவதற்கான வாய்ப்பு இப்போ இல்லை அப்படின்னு சொல்வதன் மூலமாக இனி வருங்காலத்தில் இருக்கலாம், ஆனால் இப்போ இல்லை என்பதை பற்றி சூசகமாக தெரிவிக்கின்றார்கள். இதுவே திமுகவுடைய அடித்தளத்தை ஆட்டி படைக்கிற மாதிரி இருக்குது. கொடியேற்றி ரெண்டே நாளில் அரசியல் கட்சிகளை பொறுத்த வரைக்கும் நடிகர் விஜய் அவருடைய கொள்கை என்ன என்பதை தெல்ல தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால தான் திமுக கூட்டணி இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாம் அணிமாற தயாராக இருக்குதுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. சரிப்பா, கொடி மூலமாக பாடல் மூலமாக கொள்கையை விளக்கிட்டாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா விளக்கிட்டார். ஏங்க அவர் சிகப்பு மஞ்சளை வச்சு பார்க்கும்போது தமிழ் தேசிய அரசியல் போல தெரியுதே அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா, ஆனா நடிகர் விஜய் அவர்கள் உறுதிமொழி ஏற்றிருக்கின்றார். அதை பார்த்தீங்களா? அதுல இந்திய சுதந்திரத்துக்கு போராடிய தலைவர்களுக்கு மரியாதை, இரண்டாவதாக தமிழுக்காக போராடி உயிர் நீத்த மொழி போராளிகளுடைய மாண்பை காப்பாற்றும் விதமாக. அதுவும் இல்லாம பாடல்ல ஒரு பக்கம் அண்ணா, இன்னொரு பக்கம் எம்ஜிஆர், நடுவுல விஜய் அவர்கள் நின்று இருக்கின்றார். இதையெல்லாம் வச்சு பார்க்கின்ற பொழுது நடிகர் விஜயை பொறுத்த வரைக்கும் தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுக்கவில்லை. மதசார்பற்றவன் நானு, அண்ணா போன்று ஆளுமை மிக்கவன், எம்ஜிஆர் போன்று கரிஷ்மேட்டிக் லீடர் நானு, அதனால திராவிட அரசியலை தாண்டி தமிழ் தேசியத்தை உள்வாங்கி இந்திய தேசியத்தை போற்றக்கூடிய ஒரு தலைவராக இருக்க போறேன் அப்படின்னா என் உள்ள எல்லா அரசியலும் பார்க்கலாம், திராவிட அரசியலும் பார்க்கலாம், தமிழ் தேசிய அரசியலும் பார்க்கலாம், அதோட போச்சுன்னா இந்திய அரசியலும் பார்க்கலாம். ஸோ ஒட்டுமொத்தமாக அவருடைய கொள்கை ஓரளவுக்கு தெரிஞ்சு போய்விட்டது. அவர் தமிழ் தேசிய அரசியலை கையில் எடுக்கலை அப்படின்றது நல்லா தெரியுது. ஏன்னா திமுக கூட்டணி இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு ஒரே எதிரி பாஜக. இன்னொன்று எதுன்னு கேட்டீங்கன்னா தமிழ் தேசிய அரசியல். என்னப்பா திமுக கூட்டணி கட்சிகளுக்கு தமிழ் தேசிய அரசியல் எதிரியா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆமாங்க. நீங்க தமிழ் தேசியம் என்பது ஒரு இயக்கமாக இருக்கலாம், ஒரு அரசியல் கட்சியா இருந்தா அவரு எத்தனை கோடிக்கணக்கான வாக்குகளை வந்து இழக்கிறார் தெரியுமா? நம்முடைய சீமானவருடைய வாக்கு வங்கி எத்தனை ஆண்டு காலம் அரசியல் களத்திலிருந்து போராடினாலும் அவருடைய வாக்கு வங்கி எனக்கு தெரிந்து ஆறு சதவீதத்துக்கு மேலாக உயரவே உயராது. ஏன் தெரியுமா? தமிழ் தேசியம் என்கின்ற போது தமிழர்கள் தான் எனக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதை தெளிவாக சொல்லிடுறார். அதாவது தமிழ்நாட்டில் யார் வேண்டுமானாலும் வாழலாம், ஆனால் ஆள்வது தமிழராக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அரசியல் களத்தில் இருக்கக்கூடிய பிற மொழியாளர்கள் என்ன பண்ணுவாங்க? சீமானை ஆதரிப்பாங்களா? ஆ, தமிழகத்தில் பிற மொழியாளர்கள் எவ்வளோ பேர் இருக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லும்போது எனக்கு தெரிந்து தெலுங்கர்களை பொறுத்த வரைக்கும் ஐம்பது லட்சத்துக்கு மேலானவர்கள் இருப்பாங்க. அந்த ஐம்பது லட்சம் வாக்காளர்கள் சீமானை தொடர்ச்சியாக புறக்கணிப்பாங்களா இல்லையா? அது மட்டும் இல்லை, இந்த தெலுங்கர்களுடைய ஆதரவு பெற்ற தமிழ் குடிகள் எத்தனை பேர் இருப்பாங்க? அவங்க தெலுங்குடைய பேச்சை கேட்டுக்கிட்டு எத்தனை பேர் சீமானுக்கு வாக்களிக்காம தனித்து நிற்பாங்க? அது மட்டும் இல்லை, தமிழகம் என்பது ஒரு தனி தீவு கிடையாது, பல மாநிலங்க எல்லைகளாக கொண்டது. அதனால தமிழக மாநில எல்லைகளில் எத்தனை பிற மொழியாளர்கள் இருப்பாங்க? அவங்கெல்லாம் ஒட்டுமொத்தமாக சேர்த்து பார்த்தோம்னா ஒரு பத்து லட்சம் பேர் இருப்பாங்க. தமிழகத்தில் பிற மொழியாளர்கள் ஒட்டுமொத்தமாக ஒரு கோடிக்கு மேலாளர்கள் இருப்பாங்க. அதுவும் இல்லாமல் பிழைப்பை தேடி வந்திருக்கக்கூடிய இந்திக்காரன் எனக்கு தெரிந்து ஒரு கோடி பேருக்கு மேலானவர்கள் இடம்பெயர்ந்திருக்கின்றார்கள். அந்த ஒரு கோடி பேரில் எனக்கு தெரிந்து நான் சொல்லணும்னா பத்து லட்சம் பேராவது வந்து அவனுடைய வாக்கை இங்கே வச்சிருக்கிறான். அவன் சொந்த மாநிலத்தில் வச்சில்ல, அவனுடைய ஆதார் கார்டானது இங்கே மாற்றிக்கிட்டு வாக்குகளே வந்து இங்கே மாற்றிக்கிட்டான். அதனால் பிற மொழியாளர்களை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழ் கட்சிக்கு வாக்களிக்கவே மாட்டாங்க. மொத்தத்தில் ஒரு கோடியே பத்து லட்சம் வாக்குகள் தமிழகத்தில் பிற மொழியாளர்கள் இருக்கிறாங்க.
அதாவது தேர்தல் அரசியலில் ஒவ்வொரு வாக்கும் முக்கியம். ஆனால் சீமானுக்கு இந்த ஒரு கோடியே பத்து லட்சம் வாக்குகள் தமிழ் தேசியம் பேசினா விழவே விழாது. இதையெல்லாம் நடிகர் விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் கருத்தில் கொண்டிருக்கின்றார். அதனால தான் தமிழர்களுக்கான அரசியலாகவும் இருக்கிறது, ஆதி குடிகளுக்கான அரசியலாகவும் இருக்கிறது. திராவிட அரசியல் என்று சொல்லிவிட்டு அண்ணா எம்ஜிஆரை அடையாளப்படுத்திவிட்டு நான் இந்திய சுதந்திரத்துக்காக போராடியவர்கள் என்று சொல்லிட்டு தேசிய அரசியலும் கையில் எடுத்திருக்கின்றார். அனைவருக்குமான அரசியலாக அது அமைந்திருக்கிறது. இது நாம் அவருடைய பாடல் கொடியை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஆனால் மேடையில் கண்டிப்பாக அவர் பேசுகின்ற போது அது தமிழகத்தில் எழுபத்தைந்து ஆண்டு காலமாக இருக்கக்கூடிய திராவிட அரசியலை ஒட்டி தான் இருக்கும். இப்படி திராவிட அரசியலை ஒட்டி இருந்ததுன்னு வச்சுங்களேன், மக்கள் ஏற்கனவே பழக்கப்பட்ட அரசியலாக இருக்கிறது. அப்படி பழக்கப்பட்ட அரசியலாக இருப்பதனால அந்த திராவிட அரசியலில் நல்லதும் கெட்டதும் பார்த்துருப்பதனால நடிகர் விஜய் வந்தா இந்த திராவிட அரசியல் இருக்கக்கூடிய கெட்டதை நீக்கிட்டு நல்லதை நமக்கு தருவாரு. தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்களை பொறுத்த வரைக்கும் அதிமுக திமுகவுடைய நலத்திட்டங்களால தான் வளர்ந்துருக்கிறாங்க. அதனால கண்டிப்பாக அந்த திராவிட அரசியல் மீதான பற்று இருக்கிறது. ஆனால் அதில் இருக்கக்கூடிய தவறுகளை சரி செய்யக்கூடியவங்க யாராவது வரமாட்டாங்களா அப்படின்றது தான் மக்கள் எதிர்பார்க்கின்ற ஒன்றாக இருக்குது. ஆனால் நடிகர் விஜய் அவர்களுடைய கொள்கை தெரிந்துவிட்ட பிறகுதான் நம் அண்ணா தொல் திருமாவளவன் அவர்களாக இருந்தாலும் சரி, கம்யூனிஸ்ட் கட்சிகளாக இருந்தாலும் சரி, இன்னும் பிற கட்சிகளாக இருந்தாலும் சரி, திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறுவதற்கான வாய்ப்புகளை தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுவும் இல்லாம நடிகர் விஜய் அவர்கள் நான் கட்சி தொடங்குறேன் அப்படின்னு சொன்ன பிறகு தானாக முன் வந்து நாற்பது லட்சம் பேர் பதிவு செய்திருக்கின்றார்கள் ஆன்லைன்ல. இதுவே வந்து ஒரு மாஸ் கிரௌடு. அதனால கூட்டணி கட்சிகள் இதெல்லாம் கணக்கு பண்ணி பார்க்கிறது. திமுகவுடைய ஒரு பலம் என்னன்னு கேட்டீங்கன்னா கூட்டணின்னு சொன்னோம். அடுத்த பலம் பணம். நடிகர் விஜய் அவர்கள் தேர்தலுக்கு எந்த அளவுக்கு பணத்தை செலவு செய்ய போறாருன்னு நமக்கு தெரியல. அதுவும் இல்லாம சீமான் மாதிரி யாருடனும் கூட்டணி இல்லை அப்படின்ற வாசகத்தை நம்முடைய நடிகர் விஜய் அவர்கள் அறிவிக்கவே இல்லை. சீமானை பொறுத்த வரைக்கும் தனித்து நின்று ஒன்றும் சாதிக்கல. நடிகர் விஜய் அவர்கள் பார்த்துட்டார். அதனால தான் கூட்டணி இல்லை என்றும் சொல்லலை, கூட்டணி இருக்குது என்றும் சொல்லலை. அதனால கூட்டணி வாய்ப்புகள் திறந்தே இருக்கிறது. இப்படி நடிகர் விஜய் அவர்கள் கொடியேற்றி ரெண்டே நாள்ல திமுகவுடைய தூக்கத்தை கலைத்திருக்கின்றார். திமுகவை தும்சம் பண்ணியிருக்கிறாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஏற்கனவே ஆட்டத்தை கலைச்சிட்டாரு. அரசியலுடைய அடித்தளத்தையே புரட்டி போட்டிருக்கார். எப்படி போட்டிருக்காருன்னு கேட்டீங்கன்னா, முதலாவதாக இப்ப திமுக கூட்டணி கட்சிகள் எல்லாம் திமுக இடத்துல போயிட்டு எங்களுக்கு இவ்வளவு தொகுதி கொடுங்க, இல்லைன்னா நாங்க அங்க போறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு கண்டிப்பாக விஜய் அவர்களை வந்து பாத்தீங்கன்னா ஒரு பார்கெயின் பவராக முன்னிறுத்துவார்கள். இப்ப திமுக என்ன நினைக்கிறேன்னு கேட்டீங்கன்னா, ஆடா நம்ம அஞ்சு ஆண்டு காலம் ஆட்சி ஆண்டு இருக்கிறோம், இன்னைக்கு கூட்டணி கட்சிகளுக்கு நாடாளுமன்ற தேர்தல் அள்ளி கொடுத்த மாதிரி சட்டமன்ற தேர்தல் அள்ளி கொடுத்தோம்னா கண்டிப்பாக திமுக வருகின்ற வாக்குகள் சிதறுகிறது. நடிகர் விஜய் போன்றவர்கள் வந்ததுனால அதோட போச்சுன்னா சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஐந்து முனை தேர்தல் இருக்கும். இப்படி ஐந்து முனை தேர்தல் இருக்கின்ற போது திமுகவுக்கு மட்டுமே வந்து பெரும்பான்மையான வாக்குகள் வந்து விழுந்துடும் அப்படின்னு சொல்லவே முடியாது. திமுகவுக்கு வருகின்ற வாக்குகளும் சிதறும், திமுக எதிர்ப்பு வாக்குகளும் சிதறும். அதனால கூட்டணிகள் இடம்பெயர்வது என்பது பார்த்தீங்கன்னா மிக ஜோரா நடக்கும். இப்படி பலமுனை போட்டி இருக்கின்ற போது தமிழக அரசியல் களத்துல பெரும்பான்மை என்பது எந்த கட்சிக்கும் கிடைக்காது அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அஞ்சாண்டு காலம் ஆட்சி ஆண்டு விட்ட பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக இருந்த ஆதரவு அப்படியே இருக்கும் அப்படின்னு சொல்லவே முடியாது. அதே மாதிரி பத்தாண்டு பதினஞ்சு ஆண்டு காலம் திமுக கூட்டணியில ஊறி விட்டு இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் அங்கேயே இருந்தா வாக்கு விழுமா என்று சிந்திக்கக்கூடிய நிலையில தான் இருப்பாங்க. அதனால அதிமுக விஜய் அப்படின்னு இடம்பெயர்வதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே பாஜக தன் தலைமையில ஒரு கூட்டணியை போட்டிருக்குது. ஸோ அந்த கூட்டணியை அப்படியே தேர்தல் வரைக்கும் அழைத்து சென்றால் பாஜக நிச்சயமாக ஒரு கணிசமான தொகுதிகளை வெற்றி பெறும். அதிமுகவும் ஒரு கணிசமான தொகுதிகளை வெற்றி பெறும். ஆனால் நடிகர் விஜய் அவர்கள் வெற்றி பெறுவாரா என்று கேட்டீங்கன்னா அவரால் வெற்றி பெற முடியாது. ஆனால் வாக்குகளை அவர் பிரிப்பார். அப்படி வாக்குகளை பிரிக்கின்ற பொழுது திமுகவுக்கு பெரும்பான்மையானது கிடைக்கவே கிடைக்காது. திமுகவுக்கு இந்த விஷயமானது நன்றாக தெரியும். அதனால திமுக கூட்டணி கட்சிகளை தன்னுடன் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்றதுல மும்முரமாக இருப்பாங்க. ஸோ பாஜக இதனால ஏன் குஷி அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆளுங்கட்சிக்கோ இல்லை எதிர்கட்சிக்கோ சட்டமன்ற தேர்தலில் பெரும்பான்மை கிடைக்கலன்னு வச்சுங்களேன், கண்டிப்பாக கூட்டணி ஆட்சி தான். அந்த தருணத்தில் பாஜக என்ன பண்ணும்? ஆட்சி கட்டலுக்கு அது வரணும்னு ஆசைப்படும். இல்லை தான் ஆசைப்பட்ட ஆட்சியானது தமிழகத்தில் அமையப்போகுது. ஆக மொத்தத்தில் பெரும்பான்மை கிடைக்கலன்னா பாஜக ஆதரவை நாடித்தான் வந்தாக வேண்டும். அதற்கான களத்தை தான் பாஜக தயார்படுத்தி கொண்டு இருக்கிறது. அதனால தான் நாடாளுமன்ற தேர்தலில் உருவான கூட்டணியை விட்டு கொடுக்காம அப்படியே இருக பற்றி கொண்டு இருக்கிறது. அதுவும் இல்லாமல் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களிடத்திலும் தேமுதிக இடத்திலும் பாஜக பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டு இருக்கிறது. ஆக மொத்தத்தில் திமுக, அதிமுக, அதற்கு பிறகு விஜய், அதற்கு பிறகு பாஜக கூட்டணி, இப்படி நான்கு முனை போட்டி இருக்கின்ற போது தமிழக மக்களுக்கு ஏகப்பட்ட ஆப்ஷன் இருக்குது. அதனால வாக்குகள் சிதறுகின்ற பொழுது எந்த கட்சிக்கும் பெரும்பான்மை கிடைக்காது. அதனால ஆட்சி கட்டில் பாஜக அமர்ந்து விடலாம் என்ற எண்ணத்தினால தான் இன்னைக்கு குஷியாக இருக்கிறது. ஸோ நடிகர் விஜயை பொறுத்த வரைக்கும் கொடியேற்றி கொள்கையும் தெரிவிச்சிட்டாரு. அதன் மூலமாக திமுகவுடைய கூட்டணியும் வந்து உடைக்க பார்க்கிறாரு. சீமான் மாதிரி கூட்டணி இல்லை என்று அறிவிக்கல. அதனால திமுக அதிர்ந்து தான் போயிருக்கிறது, கவலையில தான் உறைந்திருக்கிறது.
நடிகர் விஜய்க்கு இருக்கக்கூடிய கரிஷ்மேட்டிக்கும் சரி, கையில் இருக்கக்கூடிய பணமும் சரி, திமுகவுக்கு கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்குது என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. இன்னைக்கு ஐந்து முனை போட்டியாக இருக்கும் போல இருக்குது தமிழக அரசியல் களம் சட்டமன்றத்தில். அதனால ஒரு முப்பது சதவீத வாக்குகள் வாங்கினாவே போதும்பா, ஆட்சியை பிடிச்சிடலாம். ஏற்கனவே சீமானை பொறுத்த வரைக்கும் எட்டு சதவீதத்துக்கு மேலாக வாக்கு வாங்கியிருக்கிறாரு. நடிகர் விஜய் அவர்களுக்கு இப்போதே நாற்பது லட்சம் பேர் பதிவு பண்ணியிருப்பதனால அவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எட்டு சதவீத வாக்குகள் வருது. இன்னும் அரசியல் களத்தில் வந்து திமுக அதிமுக கூட்டணி கட்சிகள் இழுத்தாருன்னா அதனுடைய பலங்கள்லாம் சேர்க்கும் போது முப்பது சதவீதம் வந்துடும் போல இருக்குது. அதனால சீமானும் நடிகர் விஜய் அவர்களும் கூட்டணி போடலாமே அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் தான் ஏற்கனவே சொன்னேன், சீமான ஒரு தரப்பு மக்கள் ஒட்டுமொத்தமாக வெறுத்து ஒதுக்குறாங்க. அவங்க பிற மொழியாளர்கள். சீமானுடன் கைகோர்த்தாங்கன்னா விஜய் அவர்களுக்கு நிரந்தரமாக பிற மொழியாளர்களுடைய வாக்கு வரவே வராது. அந்த மாதிரி அடையாளத்துக்குள்ள அவர் போக விரும்பவே மாட்டார். அதனால சீமான் ஆசைப்படலாம், நடிகர் விஜய் அவர்கள் கைகோக்க மாட்டார் என்பது எல்லாருடைய கருத்தாக இருக்கிறது. அதனால நடிகர் விஜயை பொறுத்த வரைக்கும் அரசியல் களத்துல தன் தலைமையில் ஒரு கூட்டணிக்கு தான் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு. அது திமுக கூட்டணியை உடைக்கின்ற வேலையில தான் அவர் இறங்கியிருக்கிறாரு. அதுவும் இல்லாம திமுக வாக்குகளைத்தான் நடிகர் விஜய் அவர்களே பிரிக்கிறாருங்கோ. அப்படியா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆமாங்க. இப்ப சீமானை பொறுத்த வரைக்கும் என்னதான் தலைகீழ நின்றா கூட தமிழகத்துல ஆறு சதவீதத்துக்கு மேலாக வாக்கு வாங்க முடியாது அப்படின்னு சொன்னோம் இல்லையா? ஆனா நாடாளுமன்ற தேர்தலில் எட்டு சதவீத வாக்கு வாங்கியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. அது இத்தனை நாளும் திமுகவில் இருந்த விஜய் ரசிகர்கள் வந்து திமுக விஜய்க்கு எதிராக களமிறங்கி விட்டது, மாநாடு போறதுக்கு கூட இடம் கொடுக்க மாட்டேங்கிறது. இரண்டாவது வந்து விஜய் அவர்களுக்கு அரசியல் செய்ய முடியாத அளவுக்கு வீட்டடிப்பு அதை அடிப்பு என்று சொல்லிவிட்டு அரசியல் ரீதியாக நெருக்கடி கொடுக்கிறது அப்படின்னு நினைச்சவங்க திமுகவுக்கு இத்தனை நாளும் ஆதரவாக இருந்தோம், இனி நாம் தமிழர் கட்சிக்கு நம்மால் வர வரைக்கும் ஓட்டு போடுவோம் என்று நினைச்சு நாடாளுமன்ற தேர்தலில் திமுக ஆதரவாக இருந்த விஜய் ரசிகர்கள் இன்னைக்கு பிரிந்து வந்து ஓட்டு போட்டதுனால அந்த எட்டு சதவீதத்தை எட்டி இருக்கின்றார். அதனால சீமானுக்கு கூட பெருசா வாக்கு வங்கியானது கிட்டத்தட்ட ஒன்பது தேர்தலில் உயரவே இல்லை. விஜய் அவருடைய வாக்கு திமுக கிட்ட இருந்தது, அது பிரிந்து வந்திருக்குது அப்படின்றத எப்படி தெரிஞ்சுக்கலான்னு கேட்டீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதா இருந்தாலும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னா இருந்தாலும் சரி, திமுக கூட்டணி வாங்கின வாக்குகள் நாற்பத்தி ரெண்டு சதவீதத்துக்கு மேலானது. ஆனால் இன்னைக்கு முப்பத்தஞ்சு சதவீதமாக சரிந்திருக்கிறது. அதுலேயும் திமுகவுடைய சொந்த வாக்கு வங்கி இருபத்தாறு சதவீதமாகத்தான் இருந்திருக்கிறது இந்த நாடாளுமன்ற தேர்தலை வச்சு பார்க்கின்ற போது. அப்போ திமுகவுக்கு கடந்த காலங்களில் விழுந்த வாக்குகள் விஜய் அவர்களுக்கான வாக்குகளாகத்தான் இருந்திருக்குது. இந்த முறை விஜய் அவர்களே அரசியலுக்கு வராருன்னு உடனே திமுக விட்டு விலகி நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களித்திருக்கின்றார்கள். அதனால தான் நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்குகள் உயர்ந்திருக்குது. மொத்தத்தில் திமுகவுக்கு எப்படி பார்த்தாலும் சரி நடிகர் விஜய் அவர்கள் பாதிப்பை தான் ஏற்படுத்தியிருக்கின்றார். நீங்க என்ன சொல்ல வரீங்க? விஜய் அவர்களால் திமுகவை துவம்சம் செய்ய முடியுமா, இல்லை துவம்சம் செஞ்சிட்டாரா? உங்க கருத்தை சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.